என்னப்பா பழனிசாமி, பட்ட படிப்புலாம் படிச்சுட்டு இப்படி டீ கடையில கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறீரா?
ஏன்னா ஏன்னா எனக்கு என்னண்ணா ஆண்டவன் புண்ணியத்துல நல்லா இருக்கேன்.
என்ன நல்லா இருக்கப்போ? இதோ என்ன மாசம் ஐம்பது ரூபா சம்பாதிப்பியா?
ஆ அதான் க குறையாம வருது என்ன
அதை வச்சு என்ன பண்றது? முதல் போட்டிருக்க, அட்வான்ஸ் கொடுத்ததுல கடைக்கு இந்த பத்து எருமைகளை வச்சு வேலை வாங்குற, அவனுக்கு சம்பளம் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், இதெல்லாம் போக என்னடா நிற்கும் உனக்கு இந்த ஐம்பது ரூபால?
கொடுத்துருக்கண்ணே.
ஐயாயிரம் ரூபா நிற்கிறதே பெருசுடா.
ஆமாண்ணே, அவ்வளோதானே நிற்கிது.
உன்னோட படித்தான், ஓ செட்டு பையதான் இந்த கரும்பாயிரம் மாவன் மெட்ராஸுக்கு போனான், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான். அட்வான்ஸ் கிடையாது, வாடகை கிடையாது, எதுவும் கிடையாது. ஐடி கம்பெனியில் ஐம்பது ரூபா காசை வாங்குறானா ஜாலியாக ஜாம் ஜாம்னு வாழ்கிறான். அந்த மாரி இருக்க வேண்டியது என்னடா? ஏன்டா சொந்த தொழில் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
ம்
அந்த மாரி ட்ரை பண்ணு. அவன் கம்பெனியில் ஆள் எடுக்கிறானுவோ, அந்த மாரி பொழைக்கிற வழியா பாரு.
நம்மளும் நல்லா தானே படிச்சிருக்கோம், நம்ம ஏன் ஐடி கம்பெனிக்கு போகக்கூடாது? ஐடி கம்பெனிக்கே போவோம். ச்சே, இன்னைக்கும் லேட் ஆயிடுச்சா? எப்படியோ ஐடி கம்பெனியில் சேர்ந்துட்டோம். ஆனால் ஒரு நாள் கூட நம்மளால டைமிங்க்கு போக முடியலையே. ச்சே, இங்கே இருக்கிற டிராஃபிக்ல ஒரு நாளும் போய் முடியும். ஹலோ சொல்லுண்ணே.
என்ன தம்பி ஊரை பக்கம் ஆளே காணோம்?
எங்கண்ணா இங்கே லீவும் தர மாட்டானோ ஒன்றும் தர மாட்டேங்கிறானோ, எங்கேருந்து வர்றது ஊருக்கு?
என்னப்பா நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்தானையா சொந்த பந்தம்லாம் ஒன்று சேரும்.
யோ, உன் பேச்சு கேட்டு தானே ஐடி கம்பெனில வந்து சேர்ந்தேன். சென்னைக்கு போ சென்னைக்கு போன ஊர்ல இருந்தப்போ ஆ இங்க லீவும் தர மாட்டானோ ஒன்றும் தர மாட்டேங்கிறானுவோ. எங்கேருந்து ஊருக்கு வா ஊருக்கு வானா எங்கேருந்துயா வர்றது?
ஏய் எப்போதான் வருவா? கோச்சிக்காதையா, எப்போ வருவா?
ஆ வருவான், உன் சாவுக்கு தான் வருவான். வையா போன உயிரை வாங்கிக்கிட்டு உடனே கடையை பூட்டிட்டு போறதுக்கு நான் என்ன சொந்த தொழிலா பண்றேன்? சார்
வாங்க மிஸ்டர் பழனிசாமி, கிளம்புறீங்களா?
இல்லை கிளம்பலாமா சார்?
ஒர்க் முடிச்சிட்டீங்களா?
இல்லை சார், ஒர்க்கு முடியல, எயிட் ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு.
சரி, ஓகே.
இல்லை எயிட் ஹவர்ஸ் தானே அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருந்தேன், அதான் sir.
Yeah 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 eight hours தான் ஒர்க்கிங் டைம். ஆனால் வந்து நீங்கள் முடிக்கலையில, அப்போ நீங்கள் முடிக்கிற வரைக்கும், ஒர்க் முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒர்க்கிங் டைம் தான். ஓகே, நைட் ரெண்டு மணி ஆனாலும் நீங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு தான் போகணும். Mister Palanisamy, keep it up. Okay?
ரெண்டு மணி
Yeah.
Sir. jallikattu க்கு தான் ஊருக்கு போக முடியல, பொங்கலாவது பொங்குவோம். ஹலோ சொல்லுமா.
என்னப்பா பொங்கலுக்கு வரலையா?
எங்க பொங்கலுக்கு வருது? என்னைய எங்க ஆபீஸ்ல பொங்கல் மாதிரி தான் கிண்டிக்கிட்டு இருக்கானுவோம்.
ஏன்பா இப்படி விரத்தியா பேசுற?
ஒன்னும் விரக்தியெல்லாம் பேசல, பொங்கலை பொங்கி சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்குங்க.
ஏன்பா வரலையாப்பா இந்த வாட்டி?
ம் எங்க மூணு நாள் பொங்கலுக்கு ஒரு நாள் தான் லீவே கொடுக்குறானுங்க. அதுலயும் அங்க வந்துட்டு வரதுக்குள்ள உடம்பெல்லாம் வலி உயிர் போயிடுது. அதுக்கு இங்கேயே குப்புற படுத்து தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு ஆபீஸுக்கு போகலாம்.
என்னப்பா இப்படி சொல்ற? இங்க இருந்தா எல்லாரும் பொங்கலையும் வலிச்சு திம்ப, அதெல்லாம் பார்க்க முடியாம போச்சுயா.
ஆ நம்மளை திட்டுதா இல்ல பாசத்துல கூப்பிடுதான்னு தெரியலையே. சரிம்மா வையே, நான் அப்புறம் பேசுறேன்.
சரிப்பா.
எங்க பஸ் டிக்கெட் தான் ஃபிளைட்டு டிக்கெட் விலைக்கு விற்கிறானுங்களே, இதுல எங்க ஊருக்கு போறது? ஐயா சரி, எப்படியும் நீ சேலரி ஒரு ஐம்பதாயிரம் ரூபா லம்பா வாங்கிட்டு ஊருக்கு போகலாம்.
Hi mister Palaniswami.
Sir ah sir sir salary date.
Yeah, நீங்கள் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க பழனிசாமி, மறந்துட்டீங்களா?
ஆ ஆமாம்
கையில் வந்து சேலரி கேட்குறீங்க. நேற்று நைட்டே உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு, செக் பண்ணி பார்த்துங்க.
அக்கௌண்ட்லையா சார்?
ம்
சார் ஆமாம் சார், ஏறி இருக்கு சார். சார் என்ன சார் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபா தான் ஏறி இருக்கு?
ம் பார்த்துங்க. ஆமாம், டெய்லி ஆஃப் டேஸ் லீவ் போட்டிருக்கீங்க, அதுக்கு சார்
ஐயோ சார், நான் ஒரு நாள் கூட லீவ் போடலையே சார்.
டெய்லியும் ஃபைவ் மினிட்ஸ் லேட்டாக வந்திருக்கீங்களா?
ஆமாம் சார், அது டிராஃபிக்னால லேட் ஆயிடுச்சு சார்.
யா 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 அதுக்கு தான் நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் லேட்டாக வந்தால் ஆஃப் டே சேலரி கட் பண்ணுவோம், தெரியாதா?
அஞ்சு ஹாஃப் டே சேலரியா? தெரியாது சார்.
இந்த ஆஃபீஸில் யார் ஃபுல் மந்த் சேலரி வாங்கியிருக்கா? எல்லோரும் லேட். அதுலேயே ஒன் டே நீங்கள் லீவ் போட்டால் த்ரீ டேஸ் சேலரி கட் பண்ணுவோம். இதெல்லாம் தெரிந்து வச்சுங்க பழனிசாமி.
சார் சார்
நெக்ஸ்ட் மந்த் அது கரெக்டாக வர ட்ரை பண்ணுங்கள்.
சார் இந்த இருபதாயிரம் வச்சு நான் என்ன சார் பண்ணுறது?
ரூம் ரெண்டு எடுத்து தானே தங்கியிருக்கீங்க, அதுக்கு டென் தௌசண்ட் கட்டிடுங்க. அப்புறம் நம்ம கேண்டீனில் ஃபுட் பில் வந்திருக்கும், அதுக்கு மீதி டென் தௌசண்ட் கட்டிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக எடுத்துக்குவாங்க.
ஒரு மாதம் வெளியூர்ல வேலை பார்த்தது ஒரு வருஷம் போன மாதிரி இருக்கே. எப்படிதான் அந்த பயிலுவெல்லாம் வெளியூர்ல வேலை பார்க்குறானோன்னு தெரியலையே. சார் ஒழுங்கா சொந்த தொழில் பார்த்துட்டு ஊர்ல நிம்மதியா இருந்தேன்.
பழனிசாமி, ஐடி கம்பெனியில் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு செழிப்பாக இருக்க போலுக்கு.
லட்சக்கணக்கிலையா?
ஏதோ காட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கை மாதா கொடுத்துட்டு போயேன்.
ஆ ஐயாயிரம் பத்தாயிரம் தானே? இரு, உன்னை பார்க்க தான் ஊருக்கே வந்தேன், உனக்கு தராம போக மாட்டேன். இரு, இந்த வாரு வரேன். எங்க இந்த கட்டை?
ஐயோ, கொலை.
லே ஓடிட்டியா? உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்டா கொய்யால. இருடா வரேன்டா.
இக்கரைக்கு அக்கறை பச்சை, நீ அதுல போய் கையையும் வச்ச.